இந்தியன் ருபி சடனாக வந்து வீக்கன் ஆகிடுச்சு. அதுவும் அலார்மிங் ப்ரொப்போர்ஷனில் வீக்கன் ஆகிடுச்சு. 89.20 அந்த மாதிரி இருந்தது பார்த்திங்கன்னா, நேற்று மட்டும் 89.90 வரைக்கும் போயிடுச்சு. ஏன் இந்த மாதிரி வீக்னஸ் வந்து இந்தியன் ருபி? இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட மேக்ரோ ஃபேக்டர்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜிடிபி ஃபார் Q2 பார்த்திங்க அப்படின்னா 8.2%. நம்மளோட இன்ஃப்ளேஷன் எதிர அது சிபிஐ இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா அந்த ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா 0.15% அது மாதிரி ஆகிடுது. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இந்த ரூபா வந்து இவ்வளோ டிப்ரிஷியேட் ஆகணும்? இதுதான் எல்லா மனசுலேயும் தோன்ற கொஸ்டினாக இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 ரீசனாவது சொல்லலாம் ஏன் வந்து சடனாக வந்து ருபி டிப்ரிஷியேட் ஆகிடுதுங்கிறதுக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இன்னும் வந்து இந்த ட்ரேட் டீல் வித் அமெரிக்காவோட கன்க்ளூட் பண்ண முடியல. தி இயர் எண்டில் நடக்கும்ன்ட்டு வேரியஸ் ரிப்போர்ட்ஸ் சொன்னால் கூட நம்மளால் ட்ரேட் டீல் வந்து இன்னும் வந்து அமெரிக்காவோட கன்க்ளூட் பண்ண முடியல. இதனால் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து எஸ்பெஷலி டு அமெரிக்கா வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தோ இந்த Q2 ரிசல்ட்ஸில் வந்து அதை நம்மளால் கிளியராக வந்து பார்க்க முடியாது. அதோட இம்பேக்ட் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் இண்டிகேஷன். இது வந்து இந்த ட்ரேட் டீல் வந்து நம்மளால் கன்க்ளூட் பண்ணாத ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரேட் டெபிசிட். லாஸ்ட் மந்தோட ட்ரேட் டெபிசிட் பார்த்தீங்கன்னா நியர்லி $41 பில்லியன் இருக்குது. அண்டு செகண்ட் குவார்டர் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் வந்து 1.3% ஆஃப் the GDP ஆகிடுச்சு. அப்போ வந்து இன்ஃப்ளோ ஆஃப் மணி இல்லை. அப்போ ட்ரேடு நடக்காதனால நமக்கு இன்ஃப்ளோ ஆஃப் மணி இல்லாதனால நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் வந்து இனிமேல் நிறைய ஷூட் அப் ஆகும். அந்த எதிர்பார்ப்பும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே சமயத்தில் வந்து மூணாவது காரணம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷ்னல் இன்வெஸ்டர்ஸ்லாம் கண்டினியூவஸாக நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பணத்தையும் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதுவும் ஒரு காரணம் வந்து ஃபார் rupee depreciation அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதை பற்றி இன்னும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது காவேரி பிஸ்னஸில் இருக்குது. அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.